வணக்கம். ஒளியின் வழியில் இந்த பதிவில் சிலர் அறிந்த பலர் அறியாத ஒரு ஆலயம் பற்றி பார்க்க போகிறோம். ஆற்காடு ஆரணி சாலையில் திமிரி, திமிரியிலிருந்து காவனூர் செல்லும் சாலையில் இடையில் நம்பரை முள்ளன்றம் ஊர்கள் வழியாக 8 கிலோமீட்டர் தொலைவில் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் கே தோப்பு என்ற இடத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகநாயகி சமேத யோகலிங்கேஸ்வரர் ஆலயம். வழியெங்கும் அழகான கிராமங்கள். ஆலயத்திற்கான வழிகாட்டும் பலகையை கடந்து சென்றால் வழியில் அங்கே காவல் தெய்வங்கள் சன்னதி. கடந்து மேலே சென்றதும் வழியின் ஓரத்தில் பெரிய குளம். மேலும் கடந்து சென்றால் ஒரு அறிவிப்பு பலகை. ஜீவசமாதி, அருணகிரிநாதர் மடம், தீர்த்த குளம் அப்படின்னு இருக்கிற அறிவிப்பு பலகைக்கு அடுத்து மேலே ஏறினால் இதுதான் அருணகிரிநாதர் மடம். இந்த பகுதிக்கு அருகில் உள்ள முள்ளன்றம் என்ற ஊரில்தான் அருணகிரிநாதர் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. அவர் இங்கேதான் தியானம் செய்வாராம். இந்த குளத்தில்தான் குளிப்பாராம். அருகில் உள்ள ஜுனையில் உள்ள நீரில்தான் சிவனை பூஜிப்பாராம். இந்த ஜுனை நீர் இப்பொழுது தீர்த்தமாக உள்ளது. இங்கிருந்து சற்று தொலைவு கடந்தால் நாம் காண வந்த ஸ்ரீ யோகநாயகி சமேத யோகலிங்கேஸ்வரர் ஆலயம். சுற்றிலும் அழகான மலைகள் சூழ்ந்து இயற்கை சூழலில் ஆலயம் அழகாக அமைந்துள்ளது. ஆலயத்தின் உள்ளே சென்றதும் நந்தியம் பெருமானிடம் அனுமதி பெற்று அனைவருக்கும் யோகமளிக்க காத்திருக்கும் எம்பெருமான் யோகலிங்கேஸ்வரரை தரிசிப்போம். கருவறை சிதிலமடைந்த நிலையில் இருப்பதனால் ஈசனின் திருமேனியை உள் மண்டபத்தில் வைத்துள்ளனர். ஒரு சிறு பறவை ஈசனின் மடியிலும் தலையிலும் அமர்ந்து விளையாடிக் கொண்டிருந்தது.
ஆலயத்தின் உள்ளே அம்மன் புற்று ரூபமாக அருள்கிறாள். மேலும் சிதிலமடைந்துள்ள கருவறையில் வேப்ப மரமாகவும் உருவாகியுள்ளார். அருணகிரிநாதர் பூஜித்த இத்தல இறைவன் அருணகிரிநாதருக்கு பிறை சூடிய சிவனாக இல்லத்தில் காட்சி அளித்தாராம். கோவிலின் காலம் மற்றும் மற்ற தகவல்கள் தெரியவில்லை. முற்றிலும் சிதிலமடைந்த நிலையில் உள்ள ஆலயம் சுமார் 15 வருடங்களுக்கு முன்பு அந்த ஊர் மக்களால் அறியப்பட்டு மீட்கப்பட்டு பூஜைகள் செய்து வருகின்றனர். சமீபத்தில்தான் இவ்வாலயத்திற்கான வழிகளும் சீரமைக்கப்பட்டுள்ளன. அருணகிரிநாதருக்கு அருளிய ஈசன் யோகலிங்கேஸ்வரர் நமக்கும் யோகத்தையும் அருளாசியும் அருள அமைந்துள்ளார். வாய்ப்பு கிடைக்கும் தருணம் அனைவரும் அவரை தரிசித்து அருள் பெறுவோம். நன்றி.